Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நாம் எந்த ஒரு செயலை தொடங்கிறதுக்கு முன்னாடியும் விநாயகரை மனசில் நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு பூஜையை தொடங்குறதா இருந்தாலும் விநாயகரை பிடிச்சு வச்சுட்டு விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு தான் நாம் பூஜையை தொடங்குறோம். பெரிய பெரிய யாகங்கள், ஹோமங்கள், கும்பாபிஷேகம் முதல் கொண்டு எதுவாக இருந்தாலும், எந்த வழிபாடாக இருந்தாலும் இத்தினோண்டு மஞ்சள் விநாயகர் பிடிச்சு வச்சிட்டோம்னா அந்த விநாயகர் அந்த பூஜையை எந்த ஒரு தடைகளும் வராமல் சிறப்பாக நடத்தி தருவார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இப்படி விநாயகர் அப்படின்னு நாம் சொல்லும்பொழுது அவ்வளோ ஏங்க நம்ம நோட்டில் ஏதோ எழுதுகிறோம் அப்படின்னு சொன்னாலும் மேலே ஒரு பிள்ளையார் சுழி போடுறோம். அந்த பிள்ளையார் சுழி இந்த இதுதான் அப்படின்ற ஒரு உருவமே இல்லாமல் ஒரு சிலர் ஊ போடுவாங்க, ஒரு சிலர் ரா மாதிரி போட்டு அப்படி இழுப்பாங்க. பிள்ளையார் சுழியே எத்தனையோ உருவங்களில் நம்ம போடுறோம், எத்தனையோ குறியீடுகளில் நம்ம போடுறோம் அந்த பிள்ளையார் சுழியை. ஒரு சிலர் அப்படி ஒரு புள்ளி வச்சு அப்படி இழுப்பாங்க, அது பிள்ளையார் சுழி கணக்காயிடும். ஒரு சிலர் ரெண்டு மாதிரி போடுவாங்க. இப்படி பிள்ளையார் சுழி அப்படிங்கிறத மேலே நம்ம போட்டோம் அப்படின்னாலே ஒரு புள்ளி வச்சாலும் அது பிள்ளையார் சுழி அப்படின்றது கணக்காயிடுது இல்லையா? இப்படி பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதையும் தொடங்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பிள்ளையார் சுழி அப்படின்றதுக்கும் சரி, எழுதுறதுக்காக இருந்தாலும் சரி, பூஜைக்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஆலய வடிவமைப்பாக இருந்தாலும் சரி, விநாயகருக்கு முக்கியத்துவம். இந்த விநாயகரினுடைய திருவுருவம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன், அது நமக்கு என்ன உணர்த்துது? ஏம்மா எவ்வளவோ நாம் ஆன்மீக தகவல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம், இப்போ போய் மறுபடியும் ஏதோ விநாயகரை இன்னைக்கு தான் ஏதோ நம்ம கதை கேட்குற மாதிரி விநாயகரை பற்றி சொல்கிறீங்களே அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். இப்போது சமீபமாக என்னுடைய குருவை நான் சந்தித்தேன். தினம்தோறும் நான் குரு கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன். என் இன்னைக்கு என்னென்னலாம் பூஜைகள் எப்படிலாம் நடந்தது, என்னுடைய அனுபவம் என்ன இதில், இந்த பூஜையில் இரவு என்னுடைய நான் கனவுல என் நான் என்ன பார்த்தேன், அதனுடைய அர்த்தம் என்ன, இதெல்லாம் நான் குரு கிட்ட பகிர்ந்துப்பேன். அதுக்கு தாங்க குரு நமக்கு தேவை. நம்முடைய நம்முடைய ஆன்மா எப்படி செயல்படுது, நம்முடைய மனம் எப்படி செயல்படுது, நம்முடைய மனசை எப்படி நாம் கட்டுப்படுத்தணும், நம்முடைய ஆன்மாவுக்கு நாம் எப்படி வந்து ஒரு பக்குவத்தை தரணும், இதுக்கெல்லாம் வந்து நமக்கு குரு கண்டிப்பாக அவசியம் தேவை. குரு நமக்கு சும்மாலாம் கிடைச்சிட மாட்டார். நாம் மனசார நினைக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், நமக்கு நாலு நல்ல வார்த்தைகள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நாம் முதல்ல நினைக்கணும். அது இந்த பிரபஞ்சத்தில் கலக்கும். அந்த பிரபஞ்சம் நமக்கு சரியான குருவை தேடித்தரும்.
அப்படி ஐந்து, அதாவது நான்கு தீட்சைகள், ஒரு மந்திர தீட்சை, மொத்தம் ஐந்து தீட்சைகள் வாங்கி இப்போ எந்த அளவுக்கு மனப்பக்குவம் அப்படின்னு சொன்னால் அதை உணர்ந்தால் மட்டும்தான் தெரியும். சரி, குருவின் மூலமாக உபதேசம் மட்டும் கிடையாது, இதெல்லாம் எவ்வளோ விஷயங்கள் இருக்குமா, யாருக்கும் அந்த அளவுக்கு தெரியுறது கிடையாது. விநாயகர்னா ஏதோ அந்த ஒரு விநாயகர் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு விக்கிரகத்தை வாங்கி வந்து வச்சுட்டு அதுக்கு வந்து நாம் மோதகம், கொழுக்கட்டை இதெல்லாம் வைக்கிறோம், சுண்டல் இதெல்லாம் வைக்கிறோம், பொரிக்கல்லெல்லாம் வைக்கிறோம், அது மட்டும்தான் நமக்கு தெரியுது. ஆனால் விநாயகரினுடைய உருவம் எவ்வளவு விஷயங்களை நமக்கு உணர்த்துது அப்படின்றது யாருக்குமே தெரியறது கிடையாது. விநாயகரினுடைய திருவுருவ அமைப்பையே யாரும் அவ்வளோ யோசிக்கிறது கிடையாது, நினைக்கிறதும் கிடையாது. இதை பற்றி நீங்கள் காணொலிகள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தகவல்கள் அடங்கிய பழைய ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை எனக்கு கொடுத்தாரு. கொடுத்து இதில் இருக்கிற அத்தனை தகவல்களும் காஞ்சி மகா சுவாமிகள் சொல்லி நாங்கள் கற்றுக்கிட்டது, அதை உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்னு எனக்கு நினச்சாலே கண் கலங்குது. இந்த ஒரு புத்தகம் இது வந்து ஒரு ஜெராக்ஸ் தான் இது. இது வந்து மெயின் புக் வந்து குரு கிட்ட இருக்குது. இது வந்து மாணவர்கள் வந்து படிக்கிறதுக்காக நிறைய ஜெராக்ஸ் போட்டு தயார் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் ஒரு புத்தகம் எனக்கு கொடுத்தாங்க. சின்ன குட்டி குட்டி பசங்க அவ்வளோ அழகாக குருகுலத்தில் இதெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. சரி, இப்போ நாம் இந்த விநாயகரினுடைய தோற்றம், தோற்றம்னா விநாயகரினுடைய திருவுருவம் இருக்குது இல்லையா, அந்த திருவுருவம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். நாமளும் டெய்லியும் நம்ம விநாயகரை பார்க்குறோம், நம்ம வீட்டில் பிள்ளையாரை பார்க்குறோம், பிள்ளையார் கோயிலுக்கு போகிறோம், அருகம்புல் கொண்டு போகிறோம், சாத்துறோம், வரோம் இல்லையா. அந்த அருகம்புல் கூட ஏன் சாத்துறோம், இதுக்கெல்லாம் கூட இதில் கதைகள் இருக்குது. அதுதான் இனி வரக்கூடிய காலங்களை நான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. அதாவது விநாயகர் அப்படின்னும் போது யானை முகம், பெரு வயிறு, நான்கு திருக்கரங்கள், இடுப்புக்கு கீழே மனித உருவம், மனித கால்கள். அப்போது விநாயகருக்கு விநாயகரை நாம் மனுஷனாக நாம் பார்ப்போமா, மனித உருவமாக பார்ப்போமா, விலங்கு ரூபமாக நாம் பார்ப்போமா, எப்படி இது இல்லையா? அதாவது எல்லாமுமா இருக்கிறார் விநாயகர். எப்படின்னா இடுப்புக்கு கீழே மனிதராய், இடுப்புக்கு மேலே நான்கு திருக்கரங்களுடன் தேவகணமாய், கழுத்துக்கு மேல விலங்கு ரூபமாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் தந்தம், அதை கொம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தந்தம் இருக்கக்கூடிய பக்கம் ஆணாகவும், ஒரு பக்கம் தந்தம் உடஞ்ச மாதிரி இருக்கும், இல்லை ஒரு சில ஃபோட்டோவில் தந்தமே இருக்காது, அது பெண்ணாகவும் சொல்லப்படுது. அந்த தந்தம் ஏன் உடஞ்சது அப்படின்னா, அந்த தந்தம் ஏன் உடஞ்சதுன்னா வியாசர் சொல்ல பாரதத்தை விநாயகர் எழுதுறாரு. எழுதும்போது அவருடைய அந்த எழுத்தாணியை வந்து சனி பகவான் அமர்ந்து உடைக்கும்படி செய்கிறாரு. அந்த எழுத்தாணி உடைஞ்சாலும் கூட வியாசர் சொல்ல சொல்ல உடனே அதனுடைய பொருள்களை உணர்ந்து சீக்கிரமா எழுதணுமே அப்படின்றதுக்காக விநாயகர் தன் தந்தத்தையே உடைத்து அதை பாரதத்தை எழுதினார் அப்படின்றது ஒரு புராணம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இந்த தந்தம் உடைந்த அந்த பகுதி வந்து பெண்ணாக சொல்லப்படுது. ஆக விநாயகர் அப்படின்னும் போது மனிதனாக, தேவராக, விலங்காக, ஆணாக, பெண்ணாக, அலியாக எல்லாமுமாக இருக்கிறார் அப்படின்னு புத்தகத்தை சொல்லியிருக்காங்க. இப்படி எல்லாமுமாக இருக்கக்கூடிய முழு முதற் கடவுளான விநாயகரை நாம வணங்கினாலே அத்தனை தேவதைகளையும் வணங்கிய பலன் நம்மை வந்து சேரும் அப்படின்னு அந்த புத்தக குறிப்புகள் சொல்லுது. சரிங்களா? இன்னைக்கு விநாயகரை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். விநாயகருக்கு அருகம்புல் ஏன் சாத்துறோம் அப்படின்றத அடுத்த பதிவில் பார்க்கலாம். இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.